Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையை புரட்டி போட்ட ditwah புயல் பலி எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி ஏழாக அதிகரிப்பு. டிசம்பர் பதினான்கு வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கிறார் நாகமுத்து பிரதீபராஜா. மீண்டும் மண் சரிவு அபாயம், மக்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ditwah புயலால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூறு வீடுகள் முழுமையாக பாதிப்பு. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட ஊழியர் சிகிச்சை பலனின்றி யாழில் பலி. மட்டக்களப்பில் கரை ஒதுங்கியது இனம் தெரியாத ஆணொருவரின் சடலம். கண் தொற்றுக்கள் பரவக்கூடிய அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரிக்கை. யாழில் இடிமின்னல் தாக்கத்தால் சேதமடைந்தது தேவாலயம். தையிட்டி விகாரை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வித நீதியும் கிட்டவில்லை, அருட்தந்தை சக்திவேல் தெரிவிப்பு. archuna எம்பியின் ஆபத்தான சாகசம், பிரதமருக்கு பரந்த முறைப்பாடு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய ditwah புயலினால் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த அனர்த்தங்களினால் நூற்றி தொண்ணூறு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அனர்த்தங்களால் கண்டி மாவட்டத்தில் அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுவதோடு அங்கு மாத்திரம் இருநூற்று முப்பத்தி இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கடுத்து பதுளை மாவட்டத்தில் தொண்ணூறு மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தொரு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆறு லட்சத்து பதினோராயிரத்து ஐநூற்றி முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை பலத்த மழை பெய்யக்கூடிய வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்ப நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. அத்துடன் அதிக ஈரப்பதன் கொண்ட கீழே காற்றின் வருகை இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார்.
மண் சரிவு அபாயம் காரணமாக ருவன்வெல்ல ரத்தாகல பகுதி மற்றும் ஹட்டனில் உள்ள ரொசல்ல மாணிக்கவத்த பிரதேசத்தில் உள்ள குடும்பங்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ருவன்வெல்ல ரத்தாகல பகுதியில் உள்ள பதினோரு குடும்பங்களை ரத்தாகல ஆரம்ப பாடசாலைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வட்டவல ரொசல்ல மாணிக்கவத்த பகுதியில் உள்ள பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேரை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றி வெலிஓயா தமிழ் மகாவித்தியாலயத்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்பொழுது தொடர் மழை நிலைமை நிலவி வருவதால் சில பிரதேசங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் நாட்களில் வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ditwah புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கால் எழுபத்தாறாயிரத்து அறுபத்தாறு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்து எண்ணூறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் பதிமூவாயிரத்து நாற்பத்தி நான்கு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. அதையடுத்து புத்தளம் மாவட்டத்தில் ஐநூற்று எழுபத்தி மூன்று வீடுகள் முழுமையாகவும் நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஆறு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் மதுரை மாவட்டத்தில் நானூற்றி நான்கு வீடுகள் முழுமையாகவும் ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்றொரு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. கேகாலை மாவட்டத்தில் முன்னூறு வீடுகள் முழுமையாகவும் பதினோராயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் பதினைந்து வீடுகள் முழுமையாகவும் நானூற்று ஐம்பத்தி மூன்று வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாகரை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மாங்கேணிக்கும் கிருமிச்சைக்கும் இடைப்பட்ட கடற்கரையில் இனந்தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மாங்கேணிக்கும் கிருமிச்சைக்கும் இடைப்பட்ட கடற்கரையில் நேற்று பகல் கரையொதுங்கிய இந்த சடலம் அடையாளம் காண முடியாமல் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சடலம் கரையொதுங்கியதைக் கண்ட மக்கள் வாகரை காவல்துறைக்கு தகவல் வழங்கியதையடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டதோடு சடலம் நேற்று மாலை வாகரை காவல்துறையால் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த கண்டாவளை பிரதேச செயலக ஊழியர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். கிளிநொச்சி கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தையான பரமானந்தன் கிருபாகரன் என்பவரை உயிரிழந்தார். இவர் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வந்தார். கடந்த ஐந்தாம் தேதி குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறச் சென்ற போது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சமீபத்திய நோய் தொற்றுகளின் காரணமாக குறிப்பாக வெள்ளத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுக்கள் எளிதில் பரவக்கூடும் என்பதால் விழிப்புடன் இருக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் மக்களை எச்சரித்துள்ளது. கண் நோய் தொற்றில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் ஆரோக்கிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. கண்கள் சிவத்தல், வீக்கம், நீர் வடிதல், வெளியேற்றம், ஒளி உணர்திறன், கண்ணரிப்பு, கண்களில் மண் அல்லது தூசி இருப்பது போன்ற உணர்வு ஆகியவை கண் தொற்றுக்குரிய அறிகுறிகள் என்றும் பணியகம் தெரிவித்துள்ளது.
நோய் தொற்று பரவாமல் தடுக்க அடிக்கடி தண்ணீரில் கைகளை கழுவ வேண்டும் என்றும் கண்களை தொடுவதையோ அல்லது தேய்ப்பதையோ தவிர்க்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறிகுறிகள் ஒரு வாரத்துக்கு மேல் நீடித்தால் மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடிமின்னல் தாக்கத்தால் தேவாலயம் ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவு நிகழ்ந்த இடிமின்னல் தாக்கத்தால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். அதன்படி உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி எண்பத்தி ஏழு சங்குவேலி கிராம சேவையாளர் பிரிவில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்திலேயே இந்த இடிமின்னல் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இந்த இடிமின்னல் தாக்கத்தால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய சீரற்ற காலநிலையால் அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதோடு நூற்று தொண்ணூறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தையிட்டி விகாரை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதியும் இதுவரை கிடைக்கவில்லை என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில் தையிட்டி திஸ்ஸ விகாரை என்பது நாட்டின் சட்டத்துக்கு எதிராகவும் பௌத்த தர்மத்துக்கு எதிராகவும் சிங்கள பௌத்த ஆதிக்க மனநிலையில் நின்று கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டடமாகும். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக மக்கள் அறவழியில் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் நேற்றைய போராட்டத்தின் போது போலீசாரின் அராஜகம் சிங்கள பௌத்த அடக்குமுறை என்பதை ஆணித்தரமாக கூறுவதோடு இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனவாதம் மதவாதம் என்பவற்றுக்கு எதிரான அரசாங்கமாக தம்மை கூறிக்கொள்ளும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தியும் அதன் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் போலீசாரின் அடாவடித்தனத்துக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்து அராஜகத்தில் ஈடுபட்டோருக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதோடு விகாரை விடயத்தில் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த நவம்பர் மாத பௌர்ணமி தினத்தன்று தையிட்டியில் அகிம்சை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடும் அப்பிரதேசத்தின் இந்து பக்தர்களை விகாரைக்கு அண்மையிலுள்ள இந்து கோயிலிலும் சட்டவிரோத விகாரையின் பிக்குவாக இருப்பவரை அவர் தாங்கியிருக்கும் சட்டவிரோத கட்டடத்திலும் சந்தித்திருந்தோம். அன்று பிக்குவோடு நடத்தப்பட்ட உரையாடலில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் உரையாடல் ஒழுங்கு செய்தால் வருவீர்களா என்று கேட்டபோது அவர் மறுத்துவிட்டார். அவர் அந்த விகாரையினதும் அந்த பிரதேசத்தினதும் மதகுருவாக இருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு அழைப்பு ஏற்படுத்திய போது வந்திருப்பார். ஆனால் சிங்கள பௌத்த மனநிலையினையும் இராணுவ பாதுகாப்புடன் இருக்கும் மனப்பாங்கையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமது ஒரு வருட ஆட்சியை கொண்டாடி முடித்திருக்கும் நிலையில் தையிட்டி விகாரை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வித நீதியும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. நீதி கிட்டுவதற்கான எவ்வித அறிகுறியும் இதுவரை தென்படவில்லை. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் நீதி கேட்டு போராடுவோரை அச்சுறுத்துவதற்கு போலீசாரை கடமையில் ஈடுபடுத்துவதும் என்றும் இல்லாதவாறு இம்மாதம் அடக்குமுறையை அவிழ்த்துவிட்டு அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பதாக இருக்கிறது. சட்டவிரோத விகாரை கட்டடத்தால் நிலமிழந்து பாதிக்கப்பட்டவரின் சார்பில் நீதி கேட்டு போராடுபவர்கள் கடந்த காலங்களில் பாதையோரத்தில் தற்காலிக கொட்டில் அமைத்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த கொட்டிலால் அவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டடத்துக்கு எதிரான அறப்போராட்டம் நீதி கிடைக்கும் வரை தொடரும். இதை கட்சி அரசியலாக வரும் கொச்சைப்படுத்தாமல் அரசியல் போராட்டமாக கருதி அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna மோட்டார் சைக்கிள் செலுத்தும் போது அதை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரின் சமூக ஊடகங்களிலும் ஏனைய சமூக வலைத்தளங்களிலும் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போது அவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் தான் காணொலி பதிவு செய்வதை அவதானிக்க முடிந்தது. இது வீதியில் செல்கின்ற ஏனையவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு செயற்பாடாக அமைவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கை தொலைபேசியில் உரையாடுவதோ கை தொலைபேசியை பாவிப்பதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பதோடு அது ஆபத்தான சாரத்தியமாகவே கருதப்படும். இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன்னுதாரணமாக செய்யப்பட வேண்டிய மக்கள் பிரதிநிதி ஒருவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் வீதியில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவது விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் ஆகியோரது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.